Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகள் செய்த காமெடியான சில சேட்டைகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க இந்த குரங்கு அந்த இடத்துல கேமரா இருக்கிறத பார்த்ததும் கேமராக்கு முன்னாடியே வந்து முத்தம் கொடுத்துட்டு போகுது. நிறைய சேட்டைக்கார குரங்குகளை தான் பார்த்திருப்போம். அதுல இது ரொம்ப பாசக்கார குரங்கா இருக்குது. கேமராவை உடைக்காம அதுக்கு முத்தம் கொடுத்ததோட விட்டுச்சு. அடுத்ததான் இங்க இந்த நண்டு பாக்குறதுக்கு ரொம்ப வில்லத்தனமா இருக்குல்ல, இதோட பார்வையே கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்குது. இந்த நண்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா திடீர்னு அதோட ஒரு கையை பிடுங்கி கீழே போடுது. கண் தட்டுறதுக்குள்ள ஒரு கையையே அசால்ட்டா பிடுங்கி எடுத்துடுச்சு. பெரிய கோபக்கார நண்டா இருக்கும் போல. நண்டு பார்க்க தான் சாதாரணமா இருக்கும், ஆனா அது ரொம்ப புத்திசாலி. இங்க இந்த வீடியோல நரியையும் கழுகையும் தான் பாக்குறோம். இந்த கழுகு நரிய பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு. இதுக்காக தான் நரி கழுகு அங்கிருந்து போக சொல்லி விரட்டிட்டு இருக்கு. ஆனா கழுகு அதோட ரெண்டு சிறகையும் விரிச்சிட்டு நரிய பிடிச்சே தீருவேன் அப்படின்னு நிக்குது. சின்ன சின்ன விலங்குகளை பிடிக்கிறத விட்டு இந்த பெரிய நரிய பிடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்கு பாருங்க. இங்க இந்த நாய் பைப்பு போற இந்த இடத்துல போய் அதை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. சக்சஸ்ஃபுல்லா அந்த நாய் இதை திறந்துடுச்சு. தண்ணி வேகமா வரதை பார்த்ததும் அதால நம்பவே முடியல. பயமா பதட்டமா அப்படின்னு தெரியல. அந்த இடத்துல ரெண்டு கால்ல நின்று டான்ஸ் பண்ணிக்கிட்டே நிக்குது. திடீர்னு தண்ணியை பார்த்த குஷியில இப்படி ஆயிடுச்சு போல. அடுத்ததான் இங்க நடு ரோட்ல ஒரு பெரிய பிளாஸ்டிக் can கிடந்தது. அதை இந்த பன்றி தான் உருட்டி ஓரமா கொண்டு போகுது. இந்த பன்றி ட்ரம்மை ஒதுக்கி கொடுத்து போற வர வண்டிகளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த பன்றி தான் இந்த ட்ரம்மை ஒரு மணி நேரமா அங்கேயும் இங்கேயும் உருட்டிட்டு இருக்கு. அதுக்கு இது ஒரு விளையாட்டு பொருளா ஆயிடுச்சு. அதனால இதை வச்சு ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்திருக்கு. அடுத்ததா புத்திசாலித்தனமா யோசிச்ச ஒரு தவளையை தான் பாக்குறோம். இந்த இடத்துல நிறைய ஆட்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். யார் காலையாவது மிதிப்பற்றக்கூடாது அப்படின்னு யோசிச்ச இந்த தவளை அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிருக்கு. இந்த அட்டைப்பெட்டியை நகர்த்தி கொண்டு போகும்போது அது மேலேயே ஒட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போகுது. அந்த பெட்டி பின்னாடியே இதுவும் பாதுகாப்பா அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருது. இதனால யாரும் தெரியாம கூட இதை மிதிச்சிட மாட்டாங்கல்ல. எப்படி இந்த இடத்த கிராஸ் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த தவளைக்கு இப்படி ஒரு வித்தியாசமான ஐடியா தோணிருக்கு. பயங்கர புத்திசாலி தவளை தான் இல்ல. அடுத்ததான் இங்க குரங்கு ஒண்ணு மாடியில நின்று பட்டம் விடுற வீடியோ தான் பாக்குறோம். ஏதாவது சின்ன பசங்க விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த காகித பட்டத்தை மொட்டை மாடியிலே போட்டுட்டு போயிருக்கணும். இந்த குரங்கு இதை ரொம்ப நாளா நோட் பண்ணிட்டு இருந்திருக்கும் போல. அதனால இதுக்கும் பட்டம் விட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கு. அதனால யாரும் இல்லாத நேரம் பார்த்து மொட்டை மாடிக்கு போய் அதுவே தனியா பட்டம் விட்டுட்டு இருக்கு. கீழ இருந்து பார்த்தவங்க குரங்குக்கு இப்படி ஒரு ஆசையா அப்படின்னு திகைச்சு போனாங்க. அடுத்தது இங்க ஜோடியா உட்கார்ந்து இருக்கிற ரெண்டு பறவைகளை தான் பாக்குறோம். இதுல ஒரு பறவைக்கு சேட்டையை பாருங்க. பயங்கர வம்பு பிடிச்ச சேட்டைக்கார பறவையா இருக்கும் போல. அது பாட்டுக்கு அதோட வேலையை முடிச்சுட்டு பறந்து போயிடுச்சு. இந்த பறவை என்னடா பண்றது அப்படின்னு அமைதியா பாத்துட்டு இருக்கு. பக்கத்துல இருந்துட்டே இது இப்படி ஒரு வேலையை பண்ணோம் அப்படின்னு இது எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்ததான் இங்க இந்த ரெண்டு குதிரைகளுக்கும் டபிள்யூ டபிள்யூ இ சாம்பியன்ஷிப் விளையாடுறதா நினைப்பு. ஒரு குதிரை இன்னொரு குதிரையை அப்படியே அலைக்கா தூக்கி கீழே போட்டிருக்கு பாருங்க. ரெண்டு சும்மா விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆக்ரோஷமான ஃபைட் மாதிரி தெரியுது. நல்ல பலசாலி குதிரையா இருக்கும் போல.
அடுத்ததான் இங்க வீட்டுல இருந்து ரெண்டு மூணு நாய்கள் வேகமா ஓடி போகுது. கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு நாய் செருப்பு போட்டிருக்கு. வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தரோட செருப்பை தூக்கி போட்டுட்டு வேகமா நடந்து போகுது பாருங்க. இப்படி எல்லா நாயும் செருப்பு போட ஆரம்பிச்சுட்டா நம்ம செருப்பு ஒண்ணு கூட மிஞ்சாது. செருப்பு போட்டுட்டு இது எப்படிதான் நடக்க பழகிச்சோ தெரியல. இங்க மாடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் சாயங்காலம் ரிட்டன் வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஒரு நாயை தான் பாக்குறோம். இந்த மொத்த மாடுகளுக்கும் இந்த நாய் தான் காவல் மாதிரி தெரியுது. அதனால இது நல்ல காவல் காக்குறதுக்காகவே மாடு மேலேயே ஒய்யாரமா ஏறி நிக்குது. நல்ல சேட்டை பிடிச்ச நாய் தான் இல்ல, நடந்து வர முடியாதான் மாடு மேலே சவாரி பண்ணி வருது பாருங்க. இந்த நாய் கம்பீரமா சவாரி பண்ணி வரத அந்த தெருவுல இருக்கிற மற்ற நாய்கள்லாம் வியப்பா பார்த்திருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு எலியை தான் பாக்குறோம். இவங்க எதுக்கு இந்த எலியை உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியல. இந்த எலி வேகமா ஓடி வந்து அவங்க மேலேயே ஏறிடுச்சு. எலியை பார்த்தோமா போனோமா அப்படின்னு இல்லாம நின்னு கவனிச்சு பார்த்துட்டு இருந்தா எலி இப்படித்தானே வேகமா ஓடி வரும். அடுத்ததான் இந்த வீடியோல இவர் பறவைக்கு கொடுத்து வச்சிருக்கிற வித்தியாசமான ட்ரைனிங்கை தான் பாக்குறோம். இந்த பறவை கிட்ட இவர் எதையோ சொல்லி அனுப்புறாரு. இந்த பறவை வேகமா பறந்து பக்கத்து டேபிள்ல இருக்கிறவர்கிட்ட போகுது. இது ரொம்ப குட்டி பறவைங்கிறதுனால அவர் இதை கவனிக்கவே இல்லை. அவர் பாக்கெட்ல இருந்த பணத்தை அப்படி அலைக்கா தூக்கிட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குது. பணத்தை தூக்குறதுக்கு தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கிறாரு. அடுத்ததான் இங்க ரோட்ல நடந்து போற அந்த மாடுக்கு காரை பார்த்தா பிடிக்காதோ என்னவோ தெரியல. கருப்பு கலர் காரை பார்த்ததும் ஒரு மிதி மிதிச்சுட்டு போகுது. இங்க ஆகாயத்துல பறந்துட்டு இருந்த கழுகு ஒண்ணு ட்ரோன் பறந்து வரதை பார்த்ததும் அதை பிடிச்சு தள்ளி கீழே விட்டுருக்கு. கீழே விழுந்த ட்ரோனை அது என்னது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கு பாருங்க. ஏதோ புறா பறக்குது, பிடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் கீழே தள்ளி விட்டுருக்கு. கீழே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் கழுகுக்கு உண்மையே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல கிடைச்ச ஒரு பாத்திரத்தை உருட்டி உருட்டி விளையாடிட்டு இருக்கிற ஒரு எலியை தான் பாக்குறோம். இது இந்த பாத்திரத்தை வாயிலே கவ்விட்டு அங்க இருந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டு இருக்கு. பாத்திரம் சத்தம் கேட்டு வீட்டுல இருந்து வந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரிஞ்சது இது ஒரு எலியோட வேலை அப்படின்னு. எலிக்கிட்ட இருந்து பாத்திரத்தை பிடுங்கி எடுத்திருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள எலியோட சேட்டையை பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட சேட்டையான சில வீடியோக்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.